ஹாய்ங்க. இன்றைக்கி ஒரு அழகான vlog தான் பார்க்க போகிறோங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா மழை தூறலுங்க. மழை தூறலோடு அப்படியே இன்றைக்கி vlog start பண்ணிக்கலாங்களா? ஸோ நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க, சில விஷயங்கள் நம்ம பேசலாங்க. இப்போ எனக்கு இன்ஸ்டாகிராமில் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, இத்தனை வேலை செய்கிறீங்க எப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நான் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்போம். நம்ம செய்கிற ஏதோ ஒரு வேலை என்றைக்கோ ஒரு நாள் நம்மளுக்கு திடீர்னு கிளிக் ஆகும். அந்த அன்னைக்கு நம்மளுக்கு நிறைய இன்கம் வரும். அப்போ நம்ம நல்லா வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சிட்ருக்கேங்க. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து உண்மைதாங்க. லக்கு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா தெரியல. நான் பார்த்த வரைக்கும் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா 20 வயசுலேயே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு அது வந்து நல்லா கிளிக் ஆகுது, ஒரு சிலருக்கு அது வந்து கிளிக் ஆகிறதில்ல. இப்போது நம்ம நடிகரே எடுத்துக்குவோமே, விஜய் சேதுபதிலாம் எப்படி பேக்ரவுண்ட் ரோலில் வந்து ஆரம்பித்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ ஒரு ஹீரோவாக இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுக்கான நேரம் வர வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்காக நம்ம வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது, நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நான் அந்த மாதிரி தான் என்னோடய வேலைகள் வந்து நான் கற்றுக்கிட்ட வேலையை ஏன் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு கொஞ்ச நாள் இந்த tailoring ஃபீல்டு வந்து நான் விட்டு ஒதுங்கி தான் இருந்தேன். மிஷின் வந்து சும்மா தான் இருந்துச்சு, எனக்கு ஆனதை மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் இருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக makeup ஃபீல்டில் இன்றைக்கி நிறைய பேர் வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு ஒர்க் வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு ஒரு எடிட்டிங் பண்ணுறதோ இல்லை அந்த ஃபில்ட்ரு போட்டு காமிக்கிறதோ இதெல்லாம் தெரியாமல் அந்த ஹேண்டில் பண்ண தெரியாமல் இருக்கிறதுனால இன்றைக்கி எல்லாருமே அந்த மாதிரி விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இன்றைக்கி நேச்சுரல் விரும்புகிறாங்க? எல்லாருமே வந்து அந்த எடிட்டிங் பண்ணி மாடல் ஷூட் பண்ணி அதை பார்த்து தான் போக விரும்புகிறாங்க. நம்மளோட ஒர்க் மாதிரி எல்லாம் வந்து ஒரு இருக்கிறத அப்படியே எடுத்து போடுறதை யாருமே விரும்புறதில்ல அதிகமாக. அதனால் எங்களுக்கெல்லாம் ஃபீல்டு வந்து டல் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா தான் நல்ல வேலைக்கு நான் இதை வந்து கற்று வச்சுருந்ததுனால இன்றைக்கி திரும்ப இதுலேயே ஒரு இன்கம் வந்து என்னால் பார்க்க முடியுது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப சிரமந்தாங்க. இப்போ வீட்டில் இருக்கும்போது நம்ம இன்கம் லெவலுக்கு என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது ரொம்ப சிரமந்தான். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்களுமே ஒரு வேலைக்கு 2 வேலை வந்து கற்று வச்சுக்கோங்க. படிச்சிருக்கீங்க, டிகிரி இருக்குது, நான் வந்து இருந்தாலும் பார்ட் டைமாக இந்த ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு வேலைக்கு 2 வேலை கற்று வச்சுக்கிட்டு உங்களோட ஒர்க்கையும் பார்த்துட்டு இதுவும் பார்த்துக்கிறதுக்கான டைமிங் வந்து நீங்கள் ஒதுக்கிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளுக்கும் ஒரு நேரம் வந்து நல்ல நேரம் வருங்க. அந்த நேரத்தில் நம்மளுக்கும் நல்லதாக நடக்கும். ஒரு சிலருக்கு 20 வயசில் இருக்கும், ஒரு சிலருக்கு 60 வயசில் தான் அந்த யோகம் வரும். நீங்கள் நிறைய யூடியூப் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது 20 வயசுலேயே வந்து பிஸ்னஸ் நல்லா பண்ணுறவங்க இருப்பாங்க, ஃபேமஸ் ஆனவங்க இருப்பாங்க. அதே 60 வயசுலேயும் இப்போ சிறுதானிய உணவுல ஃபேமஸ் ஆனவங்க இருக்காங்க. ஏன் நான் கட்டுறது சேனல் அவங்க கூட ஃபேமஸ் ஆகிருக்கிறாங்க. எவ்வளோ நாள் கழித்து அவங்க இந்த யூடியூப் மூலிமா அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு நேரம் வரும் அப்படின்னு நீங்கள் காத்துருங்க.
ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி காத்திருக்கேன். இப்போ இங்கே மாடியில் தான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டவர் கிடைக்குங்க. கீழே வீட்டுக்குள்ளே டவர் கிடைக்காது. ஒரு வீடியோ வந்து ஒரு 5 நிமிஷம் வீடியோவாக இருந்தால் கூட அப்லோட் ஆகிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எடுக்கும். அப்போ டேட்டா தீர்ந்து மறுபடியும் டேட்டா வந்து ரீசார்ஜ் பண்ணோம், அந்த மாதிரி இருக்கும். மாடியில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டவர் கிடைக்கும். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் எடுக்கும் எனக்கு வீடியோ வந்து அப்லோட் ஆகிறதுக்கு. 5 மினிட்ஸு இல்லை 10 மினிட்ஸ் வீடியோ எதுனாலும் 5 நிமிஷத்துக்கு மேலே அப்படின்னாலே 1 மணி நேரம், 5 நிமிஷத்துக்கு கீழேனா டக்குன்னு ஆகிடும். ஆனால் வீட்டுக்குள்ளே கீழே வந்து அந்தளவுக்கு டவர் கிடைக்காது. அதனால் இப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு தான் மேலே வந்து உட்காந்துருக்கேன். அதோட எனக்கு கஸ்டமரும் பார்த்தீங்க அப்படின்னா கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. 2 ஒன்று வந்து பிஸ்னஸ்க்கு ஒரு மொபைல் இருக்குங்க, பர்சனல் யூஸுக்கு ஒரு மொபைல் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் மொபைலுக்கு தான் வந்து இப்போ கஸ்டமர் கால் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் தான் வந்து வீடியோஸ் எடுப்பேன்.
வந்துட்டு
கஸ்டமர்ஸையுமே நான் கஸ்டமராக பார்க்க மாட்டேங்க.
கொண்டு வர மாட்டேன் வந்தா வாங்க.
என்னோடய வீட்டு சொந்தமாக தான் நான் பார்ப்பேன்.
வரேன்டா வரேன்டா. எங்க அந்த பக்கம் வேலை ஒன்றும் இல்லை.
ஸோ அதோட கான்வர்சேஷனுமே எப்படி இருக்கும்னு பாருங்கள்.
நீ ஏதாவது வேலை கொடுத்தீன்னா வரலாம்.
ஆ குடுக்குறேன் குடுக்குறேன்.
ம்.
எனக்கு ஏதாவது வந்ததுன்னா குடுக்குறேன்.
ஆ சரிடா. அப்புறம்.
அவங்கக்கிட்ட பேசிட்டுங்க அதுக்கப்புறம் கீழே வந்தேன். வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருந்தேன். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இது 2 நாளோட vlog. நேற்று பார்த்தீங்கன்னா சாப்பாடு, பருப்பு உருளைக்கிழங்கு சாம்பார், கத்திரிக்காய் பொரியல், அந்த பெரிய குண்டு கத்திரிக்காயோட பொரியல் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டிருந்தேன். எப்பயுமே சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டிவியும் ஓடும், அதே சமயம் நம்ம சீரியலும் ஓடும். அதனால தான் அதிகமாக வந்து சாப்பிடும்போது வீடியோஸ் வந்து நான் எடுக்கிறதில்ல, சீரியல் பார்ப்பேன் அப்படிங்கிறனால. பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் தான் அதிகமாக வந்து இப்போ வந்து என்கிட்ட வந்து புக்கிங் வருது. அதனால தான் என்னடா ஒரே இதையவே நீங்கள் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 25 மீட்டர் அந்த மாதிரி நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதில் தான் இப்போ இந்த எல்லோ கலர் நல்லா போகுது, மாம்பழ எல்லோ. நிறைய கஸ்டமர் இதுதான் புக் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதோட ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் போட்டிருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஆடுக்காக தான் நான் எடுத்தேன். அதாவது நம்மளோட சுடிதார் நம்ம தானே, நம்மளோட பிஸ்னஸ்க்கு நம்ம தானே ஆட் கொடுத்துக்க முடியும். அதனால் நானே ஸ்டிச் பண்ணி அதை வந்து போட்டுட்டு வீடியோஸ் எடுத்து வீடியோஸ் வந்து இன்ஸ்டாவில் அப்லோட் பண்ணுவேங்க. இந்த மாதிரி தான் என்னோடய வேலையை நான் பார்த்துட்ருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே பண்ணி பார்த்துட்ருக்குறேன். கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளும் பெரிய இடத்துக்கு போவோம் அப்படின்ட்டு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாயெல்லாம் நம்ம வீட்டில் விலாக்லேயே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி. அதனால் இன்றைக்கி கரெக்டாக பாய்க்கார் வந்தார், பாய் வாங்கிட்டோம். இந்த மாதிரி தான் எங்களோட இன்கம் பார்த்திங்க அப்படின்னா நிறையாலாம் இருக்காதுங்க, அளவாக தான் இருக்கும். இங்கே makeup புக்கிங்கே பார்த்திங்கன்னா 8000 7000 சொன்னோன்னா ஐயோ அப்படிம்பாங்க. ஏன்னா வில்லேஜ் தானே சுற்றியும். நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு பண்ணுவோம். இப்போ டவுன் ஏரியாக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டைமுக்கு அதே makeup 15 20 அந்த மாதிரி வாங்குவாங்க. ஸோ அதுவே வந்து நம்ம வந்து 8 7 சொன்னோம்னா கூட அவ்வளோவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இன்கம்லாம் பெருசாக இருக்காது.
வெளியே புக் ஆகுற அளவுக்கு இன்னும் நம்மளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாம் போடுற அளவுக்கு எனக்குமே தெரியாதுங்க. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு வச்சு நான் ஓட்டிகிட்ருக்கேன். இன்ஸ்டாலே அப்படி தான். ஃபோட்டோகிராஃபர்லாம் பெருசாக டேக் பண்ணுறதோ யாரையுமே டேக் பண்ணுறதும் இல்லை. ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருந்து ஸ்டில்லும் வாங்குறதுக்கு முடியறதில்ல. கேட்டால் அவங்க வந்து நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க ரெஸ்பான்ஸே பண்ணுறாங்க. இல்லைன்னா கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுத்து அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அதனால் மொபைலில் நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதை தான் அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கானது வரும். நம்மளுக்கு இதுதான் வந்து நம்ம அதாவது இந்த காசு நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு விதி இருந்தால் அந்த கஸ்டமரோட காசு தான் நம்ம சாப்பிட முடியும். அந்த மாதிரி தான். நான் makeup பே கேன்சல் ஆனால் கூட ஓகே, இது வந்து நம்மளுக்கு வந்து எழுதலை, இந்த அமௌண்ட் நம்ம கைக்கு வரணும்னு ஆண்டவன் எழுதி வைக்கலை அப்படின்னு சொல்லி நான் வந்து முடிவு பண்ணிக்குவேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வந்து குறையுதுனாலும் நீங்கள் வந்து எதுவும் யோசிக்க வேண்டாம். நம்மளுக்குன்னு ஒரு டைம் வரும்போது எல்லாமே நல்லா தான் மாறுங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். குட்டீஸ் எல்லாம் வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு எல்லாம் ஸ்கூல் விட்டு எல்லோரும் இங்கே வந்ததே ஜாலியாக இருக்கும். ஆனால் என்ன, 4 பேரையும் வச்சு மேய்க்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னா எல்லா சேட்டையும் பண்ணி வைப்பாங்க, வேலை வச்சுருவாங்க. ஈவினிங்கில் வந்து நம்ம வேறு எந்த வேலையும் பார்க்க முடியாது, இவங்களை பார்க்கறக்கே சரியாக இருக்கும். அப்புறம் சாயங்காலம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு சண்டை கட்டிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாப்பாவை வந்து பூ பறிக்க கூட்டிகிட்டு போயிட்டேன். இவங்க பசங்க 3 பேரும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க, பாப்பாவை பிடிச்சி எதாவது பண்ணி வச்சுருவாங்க. அப்புறம் அவங்களும் அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்துட்டால் வீட்டுக்கு போயிடுவாங்க. நைட்டு பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து வச்சுட்டோம். காலையில் சப்பாத்தி செஞ்சனால நைட்டுக்கு ரைஸ் இது சாப்பிட்லன்னா நைட்லாம் தூங்கவே முடியாது. ஏன்னா பசி எடுக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லுங்கள். அதாவது இது வந்து என்னதான் நம்ம இட்லி தோசை பூரி அப்படின்னு சாப்பிட்டோம்னாலும் சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டா தான் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குமான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி தம்பி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிவி பார்த்துட்டே சண்டை போட்டு. நான் வந்து அவங்களோட சண்டைக்கு இடையில போகக்கூடாது, அவங்களுக்கு இடையில போகக்கூடாதுன்ட்டு டென்ஷன் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் பூ கட்ட வந்துட்டேன். காலையில் சாமிக்கு பூ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூ கட்ட வந்துட்டேன். இப்படி தாங்க எங்களோட டே ரொட்டீன் போயிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் single பேரண்ட்டாக இருந்தீங்கன்னா வருத்தப்படாதீங்க, எல்லாமே ஒரு நாளைக்கு மாறும்.